இருக்கக்கூடிய இந்து தர்மத்துடைய போராளி, தமிழகத்துடைய அத்தனை தலைவர்களுக்கும் மூத்த தலைவர்களாக வழிகாட்டியாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஐயா எச் ராஜா அவர்களை உட்பட நமக்கு சிறப்புரையாற்றுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய மலர்கொடி அக்கா அவர்களுக்கும், மாநில செயலாளர் அவர்களுக்கும், இந்த மாவட்டத்துடைய பார்வையாளர் மோகன் மந்திராச்சலம் உட்பட இதை தலைமை தாங்கி நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர் சந்திரசேகர் அவர்களுக்கும், இங்கே கலந்து கொண்டு இருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு முத்தான கருத்துக்களை ஐயா எச் ராஜா அவர்கள் பேசுவதை கேட்பதற்காக வந்திருக்கிறோம். இந்த மாடல் அரசு இப்பதான் பிரஸ் மீட்ல ஐயா சொன்னார், இது திராவிட மாடல் அரசு இல்ல, திராவிட மிருகம் அரசு என்று சொன்னார். அந்த அளவுக்கு ஏதோ விடியல் தர போறோம் அப்படின்னு சொல்லி ஆட்சிக்கு வந்த ஸ்டாலின் அவர்கள் எல்லா விதத்திலையும் இந்த மக்களுக்கு துன்பம் மட்டுமே இருக்கிறது. பாருங்க, நம்ம வீட்டு குழந்தை வெளியே போனா திருப்பி வீட்டுக்கு வரணும் அப்படின்ற ஒவ்வொரு பெற்றோர்கள், தாய்மார்களும் தந்தையர்களும் ரொம்ப கவலையோடு இருக்கக்கூடிய காலம் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய காலம்தான். கேவலமா இல்ல ஸ்டாலின் அவர்களுக்கு? பொள்ளாச்சியை பத்தி வாய்க்கிழிஞ்ச போன ஆட்சி காலத்துல பேசுறீங்க. அண்ணா பல்கலைக்கழகத்துல என்ன நடந்திருக்கு? உங்களுடைய மந்திரிக்கு பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்க ஒரு தெருநாய் கொதறுது நம்ம பெண்களை எல்லாம். அந்த எஃப்ஐஆர் லீக் பண்ணி இருக்கிறவனுக்கு வெக்கம் இல்ல. போலீஸ் துறை அதிகாரியா இருக்கக்கூடிய, அமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா பண்ணியிருக்க வேண்டாமா? இது சாதாரணமான விஷயம் இல்லைங்க. ஏதோ ஒரு குழந்தைக்கு அவங்க எஃப்ஐஆர் லீக் பண்ணனால அந்த பிள்ளைக்கு பாதிப்பு அப்படின்ற செய்தியில தயவு செய்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி தமிழ்நாட்டில் நிறைய நடக்குயா. எங்க திமுக ஆதரவு பெற்றவன் பண்ணுவான். யாரும் ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க கூடாது, இது அமைதியான மாநிலம், நாங்க மார்தட்டி சொல்லுவோன்றக்காக எஃப்ஐஆர் லீக் பண்றாங்க. ஏதாச்சும் நடவடிக்கை இது வரைக்கும் இருந்திருக்கா? ஆட்டோல போற பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. கனிமொழி என்ன சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்தீங்க? எல்லாத்தோட தாலியா இருக்கிறாங்க. தமிழகம் தான் அதிக விதவைகளோட மாநிலம். நாங்க எங்க போனாங்க தமிழ் கனிமொழி அவர்கள்? பெண்களுக்கு நடக்கிற குற்றத்துக்கு வாய் திறக்கிறதுல ஊமையாக இருந்து கொண்டிருக்கிறார் கனிமொழி அவர்கள். டாஸ்மாக் கடையை மூடுறாங்களா? எஃப்எல் டூனு எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கி வீட்டு வீதிக்கு வீதி திமுக காரனுக்கு நீ பிரைவேட்டான பாரை கொடுத்துக்கிட்டு இருக்க. கஞ்சா, நம்ம குழந்தைங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தா கஞ்சா எல்லா மாணவர்கள் மத்தியில, ரொம்ப ரொம்ப சிறுவர்களுக்கு கிட்ட இந்த கஞ்சா வந்து புழக்கத்துக்கு வந்துருச்சு. ரொம்ப வேதனையான காலகட்டத்தில் இந்த தீ இந்த தமிழ்நாடு போய்கொண்டிருக்கிறது. எல்லாத்துலயும் ஊழல். டாஸ்மாக்ல பாருங்க, செந்தில் பாலாஜியோட கையால் ஈஸ்வரமூர்த்தி ஒவ்வொரு பாருக்கு மூணு லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்குறாங்க. ஊழல். கனிம வளம் நம்மளுடைய கோயம்புத்தூருடைய மேற்கு பகுதியில மழையே காணுங்க திராவிட மாடல் ஆட்சி வந்ததுக்கு அப்புறம்.
எல்லாத்துலயும் ஊழல். ஒரு ஸ்கூலுக்கு ரெகனைசேஷன் வாங்கணும்னா முப்பது லட்சம் ஒரு தடவை வாங்கிட்டா முடிஞ்சிடும் போன ஆட்சி இல்லை. இப்பெல்லாம் எப்படின்னாங்க, வருஷம் மூணு வருஷத்துக்கு ஒரு ரெனியூவல் அஞ்சு லட்சம் ரூபா கொடுக்கணும். எல்லா பத்திரப்பதிவுத்துறை தமிழக வரலாற்றிலே நீங்க சிந்திச்சு பாருங்க, எங்கேயுமே ரெஜிஸ்ட்ரார் இல்ல. எல்லா ஆபீஸ் அசிஸ்டண்டா இன்சார்ஜா போட்டிருக்காங்க ஒவ்வொரு சப் ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கும். ஒரு போஸ்டிங்க்கு ஒரு வருஷம் இருக்கலாம் ஒருத்தங்க அசிஸ்டன்ட், ஒரு போஸ்டிங்க்கு ஐம்பது லட்சம் அறுபது லட்சங்க. யாரும் ரெஜிஸ்ட்ரார் இல்ல. அசிஸ்டன்ட் ஒரு வருஷத்துக்கு இன்சார்ஜா ஒரு ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல போடுறான், அறுபது லட்சம் ரூபாய் கொடுத்து லஞ்சம் வாங்கிட்டு வேலைக்கு வர அந்த அசிஸ்டன்ட் அறுபது லட்சம் ரூபாய் வசூல் பண்ணுமா வேண்டாமா? இதெல்லாம் நம்ம கிட்ட தான் வரும். எல்லாத்துக்கும் பிக்ஸ்டு. ஒரு சைட்டு போடுறோம் மூணு லட்சம் ரூபாய் ஏக்கருக்கு, அந்த அப்ரூவல் கொடுக்கிற மந்திரி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போனா பிக்சேஷனுக்கு மூணு லட்சம் ரூபாய் ஏக்கருக்கு. கொடுமையான ஆட்சி. பள்ளி கல்வித்துறையில நேத்த அண்ணாமலை அவர்கள் சொன்னாரு, இந்த சம்கார சிக்ஷா அந்த திட்டம் எல்லா ஸ்கூலுக்கும் ஏழை எளிய ஸ்கூலுக்கு லேப் வச்சு தராங்க கவர்மெண்ட். ஆறு லட்சம் ரூபாய் கொடுத்து சென்ட்ரல் கவர்மெண்ட் மோடி அவர்கள் ஏழை எளிய என்னுடைய மாணவர் இந்த குழந்தைகள் சாதாரண கவர்மெண்ட் ஸ்கூல்ல கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கணும், ஆறு லட்ச ரூபாய் கொடுத்து ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் வச்சு தர்றார். அந்த வாத்தியாருக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்கணும். பிஎட் முடிச்ச கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு வருஷம் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய், மெயின்டெனன்ஸ்க்கு அறுபதாயிரம் ரூபாய், வருஷம் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாயை நரேந்திர மோடி அவர்கள் நம்ம ஏழை குழந்தை கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கணும்னு கொடுக்குறாங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் நடக்கிறதே இல்லை அந்த ஐசிடியில. இவங்க வந்து அதுக்கு பதில் வந்து அந்த பாடமே நடத்தாம பணத்தையும் வாங்கிட்டு பக்கத்துல இருக்க கேரளாக்கு போய் பாருங்க, அதுக்கான தனியான புத்தகம் போடணும். தெலுங்கானால புத்தகம் போடுறாங்க, ஆந்திரால புத்தகம் போடுறாங்க, கேரளால புத்தகம் போடுறான். தமிழ்நாட்டுக்காரன் எப்படி ஏமாத்துறான் பாருங்க இந்த ஸ்டாலின். அந்த அறிவியல் பாடத்துல பின்னாடி மூணு பக்கம் மூணே மூணு பேஜ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் வச்சுட்டு மத்திய அரசோட பணத்தை வருஷ வருஷம் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் ஒரு ஒரு பள்ளிக்கூடத்துக்கு வாங்குறாங்க. எல்லாத்துலயும் ஊழலுங்க. நம்மளுடைய பகுதியில ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறோம், கொலுசு கொடுக்குறோம், வாங்கிட்டு ஓட்டு போட்டுறோம். அண்ணா வந்து சொன்னார், குப்பை கிடங்கு வாழவே முடியாத பகுதியாக இந்த பகுதி மாறிவிட்டுருச்சு. எல்லாத்துலயும் ஊழல். கார்பரேஷன்ல பல கோடி ரூபாய்க்கு ஊழல். உங்களுக்கு தெரியும், டீ சாப்பிட்றதுக்கு இருபத்தி ஏழு லட்சம், தண்ணியை தண்ணி குடிச்சு தீ பிடிச்சிருச்சுன்னா தண்ணியை ஊத்தி அணைக்கிறதுக்கு எழுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் ஊழல். ஆனைமலையார் நல்லாறு திட்டம், இடைமலையார்ல டேமை கட்டிட்டா தமிழ்நாட்டுல ஆனைமலையார் நல்லாறு கட்டலாம். நாங்க இவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் முதல் வாக்குறுதி கொடுத்தார், வந்தோன்னே ஆனைமலையார் நல்லாறு திட்டம் கட்டுவோம். நூறு தடவை கேரளாக்கு போயிட்டார், ஒரு தடவை கூட பேசுறதுக்கு இந்த ஸ்டாலினுக்கு துப்பில்லை. ஒரு கிள்ளிக்கீரையும் கூட கிள்ளி போடவில்லை இந்த ஆனைமலையார் நல்லாறு திட்டத்திற்கு. ரேஷன் கடையில தேங்காய் எண்ணெய் ஊத்துறேன்னாங்க, பாம் ஆயில் ஊத்திட்டு இருக்காங்க. வெளிநாட்டுல இருந்து இம்போர்ட் ஆகுது, நம்ம பணம் வெளிநாட்டுக்கு போகுது, கமிஷனுக்காக பாம் ஆயில் வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம விவசாயிகளுடைய தேங்காய் எண்ணெய் ரேஷன் கடையில ஊத்துறது இல்ல. ரொம்ப ரொம்ப மோசமான ஆட்சி தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம ஊருக்கு பக்கத்துல ஒரு பஸ் ஸ்டாண்டு, ஒருங்கிணைந்த பஸ் ஸ்டாண்ட் கோயம்புத்தூர்ல பாத்துக்கோங்க. உக்கடத்துல ஒரு பஸ் ஸ்டாண்டு, பொள்ளாச்சி பாலக்காட்டுக்கு மது சிங்கநல்லூர்ல ஒரு பஸ் ஸ்டாண்ட், மதுரையிலேருந்து வரக்கு, ஊட்டியிலேருந்து வரக்கு மேட்டுப்பாளையம், சென்னையெல்லாம் போறக்கு Gandhipuram, Tiruvallur omni bus stand. எந்த பஸ் ஸ்டாண்டுக்கு இங்க ஒருத்தன் போவான்? எந்த பஸ் ஸ்டாண்ட் கோயம்புத்தூருக்கு போனால் எந்த ஊருக்கு போறதுக்கு எந்த பஸ் ஸ்டாண்டுன்னு தெரியாது. ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் நூத்தி இருபது கோடி ரூபாயில திட்டமிட்டு ஐம்பது கோடி ரூபாய் செலவு பண்ணி கட்டணம் மேலே ஆயிடுச்சு, அதை நிறுத்தி வைத்திருக்காங்க நாலு ஆண்டுகளுக்கு. கையிலாகாத இந்த ஸ்டாலின் அரசு. அந்த குப்பை கிடங்குக்குள்ள பஸ் ஸ்டாண்டு கட்டின இடத்துல இவனுங்களோட மூளையை பாருங்க. முட்டாள் ஆட்சி இந்த திராவிட ஆட்சி. அங்க பழ மார்க்கெட் கொண்டு வரோம், நாலு வருஷம் முடிஞ்சிட்டு சொல்றான். காய்கறி மார்க்கெட் கொடு கொண்டு வர போறேன்றான், லாரி பேட்டை கொண்டு வரேன் இருக்கான். ரொம்ப ரொம்ப கேவலமான ஆட்சி. இந்த ஆட்சி தமிழகத்திலிருந்து அகற்றப்பட வேண்டும். தீவிரவாதிகளுக்கு கோயம்புத்தூர்ல குண்டு வச்சவனுக்கு சிவப்பு கம்பளம் கொடுத்து ஐந்து கிலோமீட்டருக்கு புகழஞ்சி செலுத்திக்கிட்டு கொண்டிருக்காங்க. தட்டி கேட்கிற நம்மளை கைது செய்து கொண்டிருக்கிறார்கள். திருப்பரங்குன்றத்துக்கு பாத்தீங்கன்னா தெரியும், பிரியாணி சாப்பிட போறவனை விடுறாங்க, தட்டி கேட்கிற நமக்கு அனுமதி இல்லைன்றாங்க. இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும். தமிழகத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம கையில வைக்கக்கூடிய மை இந்த திராவிட மிருக ஆட்சிக்கு வைக்கக்கூடிய முற்றுப்புள்ளியாக இருக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சியான கூட்டணி ஆட்சி அமையும். இந்த தொகுதியிலும் பாரதிய ஜனதா கட்சியுடைய எம்எல்ஏக்கள் வெற்றி பெற்று போவார்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.